ஓம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் விசாகம் நட்சத்திரம் விவரங்கள் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்திற்கான தேவதையின் வடிவம்: மங்களங்களை அளிப்பவரும் ஒரே ரதத்தில் வீற்றிருப்பவர்களும் வரம் அபயங்களை கைகளில் உடையவர்களும் சுபகரமான குணங்களை உடையவரும் விசாக நட்சத்திரத்தின் அதி தேவதைகளான தேவர்களின் தலைவன் இந்திரனும் தேவ புரோகிதன் அக்னியும் விசாக நட்சத்திரத்தின் இரு தேவதைகளாவார். விசாகம் நட்சத்திரத்தின் வடிவம்: விசாகம் நட்சத்திரமானது குயவன் மண்பாண்டம் செய்யும் சக்கரத்தின் வடிவமுடைய ஐந்து நட்சத்திரங்களின் தொகுப்பாகும். விசாக நட்சத்திரத்தின் நிறம் சிகப்பு நிறம். இருப்பிடம் வெட்ட வெளி. ஜாதிகளில் பெண் நட்சத்திர ஜாதி. கணங்களில் ராட்சச கணம். விசாக நட்சத்திரத்திற்கான யோனி மிருகம் பெண் புலி. விசாக நட்சத்திரத்தின் பறவை குருவி. மரம் விளாமரம். பஞ்சபூத தத்துவங்களில் அக்னி தத்துவம் உடையது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறந்தது முதல் முளைப்பால் உண்ணாதவரும் ஆழ்வார் திருநகரியில் அவதரித்து பிறந்தது முதல் புளிய மரத்து பொந்தில் அமர்ந்து திருமாலை நோக்கி தவம் செய்தவரும் மாறன் என்ற பெயரை உடையவரும் திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்ட நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் அதிகமான பாடலை பாடியவருமான நம்மாழ்வார் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட தேவதையை பற்றி பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தின் தேவதையாக இந்திரனையும் அக்னியையும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்திரனுக்கு துன்பம் வந்தபோது அசுரனை அழித்த முருகனுக்கு தன் மகளை துணைவியாக்கி தந்தவர் தேவேந்திரன். அதுபோல் முருகன் தோன்றியது சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்த அக்னி ஜுவாலையின் மூலம்தான். ஆக அக்னியிலிருந்து தோன்றியவர் ஸ்ரீ முருகப்பெருமான். ஆக விசாக நட்சத்திரக்காரர்களின் அதிர்ஷ்ட தெய்வம் இந்திரனின் மருமகனும் அக்னியின் பிறப்பிடமாக கொண்ட ஸ்ரீ முருகப்பெருமான் தான் விசாக நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வமாவார். விசாக நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபட வேண்டிய ஸ்தலம் திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி. குறிஞ்சி கடவுளான முருகன் இங்கே கடற்கரையில் சந்தனமலையில் அமர்ந்துள்ளார்.
விசாகம் நட்சத்திரம் வரும் நாளில் திருச்செந்தூர் முருகனை தரிசித்து ஆராதனை செய்வது விசாக நட்சத்திரக்காரர்களின் அனைத்து தோஷங்களையும் போக்கி வெற்றியை தரும் அதிர்ஷ்ட தலமாகும். குறிப்பாக வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி காலமாதலால் வைகாசி விசாகத்தில் முருகனை தரிசனம் செய்வது மிகுந்த நல்ல பலனை தரும். திருச்செந்தூர் செல்ல முடியாதவர்கள் அருகிலுள்ள முருகன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரங்கள். ஸ்ரீ சுப்பிரமணிய காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இருபத்தி நான்கு முறை ஜெபம் செய்யலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். முருகக் கடவுளின் நாமாவளியை சொல்லலாம். விசாக நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரம். ஓம் இந்திராக்னௌஷ வித்மஹே மகாஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ விசாக பிரச்சோதயாத். விசாக நட்சத்திரத்திற்கான நட்சத்திர சூக்தம். நமது எதிரிகள் பயந்து ஓடட்டும். இந்திரனும் அக்னி தேவனும் அவர்களை விசாக நட்சத்திரத்தின் மூலம் விரட்டியடிக்கட்டும். நாம் யாகம் செய்வதை தேவர்கள் அனுமதிக்க வேண்டும். அவர்கள் நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். நட்சத்திரங்களில் சிறந்தது விசாகம் நட்சத்திரம். சிறந்தவர்களான இந்திரனும் அக்னி தேவனும் உலகத்தை காப்பார்கள். உலகின் பசியை போக்குவார்கள். தீமை செய்கின்ற எதிரியை தூக்கி எறிபவர்கள், வீழ்த்துபவர்கள். திருமுறை பதிகம். விண்ணவர் தொழுதேத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓத வல்லானை நண்ணினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல்புகழால் உமை நங்கை என்று ஏத்தி வழிபடப் பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பன் எம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. வழிபாடுகள் என்பது நமது உடலிலும் மனதிலும் உள்ள பலவீனங்களை போக்கி நம்மை பலமுடையவர்களாக செய்வதற்கான ஒரு வழிமுறையாகும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.